இதோட ஓவரால் வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டீன் கேஜி தாங்க. அதனால் வந்து ரொம்ப ஈஸியாக ஃப்ளிக்கபிளாக இருக்குது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்குது. ஜாலியாக ட்ராக்ல லெஃப்ட் ரைட்டுன்னு என்னால் வந்து ரொம்ப ரொம்ப ஜாலியாக ஓட்டிட்டு போக முடிஞ்சுது. இதோட பேலோடு பார்த்தீங்கன்னா வந்து டூ ஃபிஃப்டி கேஜின்னு சொல்கிறாங்க. ஸோ ரெண்டு பேர் வந்து ஒரு தொண்ணூறு கிலோ இருந்தால் கூட இதில் வந்து ஈஸியாக வந்து ரைட் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோடைய கிரவுண்ட் கிளியரன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி எம்எம் இருக்குது. சீட் ஹைட் வந்து seven hundred and ninety mm. So அதனால் ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப ஸ்லீக்காகவும் ரொம்ப லைட் வெயிட்டாகவும் இருக்குது. ஸோ சிட்டிக்குள்ளர ஈஸியாக இதை வந்து மெனூர் பண்ணி ரைட் பண்ணிட்டு போக முடியும். பிரேக்கிங் அப்படின்னு வர்றப்ப ஒரு வித்தியாசமான அனுபவமாக இருந்தது. ஏன்னா இந்த எலக்ட்ரிக் பைக்கில் எங்கேயுமே வந்து கால்லையும் வந்து நம்ம பிரேக் பண்ண முடியாது, கியரும் எதுவும் மாற்ற முடியாது. காலை வந்து சும்மா தான் வச்சிருக்கணும். இந்த ரெண்டு கை தான் வந்து நமக்கு பிரேக்காக வேலை செய்யும். நிறைய இடத்துல வந்து நான் ட்ராக்ல ஓட்டுறப்ப சல்லுன்னு போயிட்டு ஓகே நம்ம வண்டியை வந்து ஸ்பீட் ரெடியூஸ் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் காலை இப்படி இப்படிங்கிற ஒன்றும் ஒன்றுமே இல்லை. அப்புறம் கையில தான் வந்து ஸ்லோ பண்ண முடிஞ்சுது. ஸோ அதனால எலக்ட்ரிக் பைக்கை நீங்கள் சிட்டிக்குள்ளே ஓட்டுறீங்க அப்படின்னா ஒரு ஒரு அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்கு உங்களுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக இருக்கும் இனிஷியலாக. அதுக்கப்புறம் பழகிடும், டக்குன்னு உங்களுக்கு கரெக்டாக தெரிஞ்சிடும். பட் இருந்தாலும் நிறைய டைம் நான் வந்து கியர் மாற்றுற ஒரு விஷயமும் பிரேக் பண்ணுற ஒரு விஷயமும் காலில் பண்ணிகிட்டே இருந்தேன். அதை நீங்களும் பண்ணுறீங்க இல்லை பண்ணுற அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்கள்.